செய்திகதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மக்களவைத் தேர்தலில் பதிவான வாக்குப்பதிவு இயந்திரங்களை வாக்கு எண்ணும் மையங்களில் பாதுகாப்பு அறையில் வைத்து சீல் வைக்கும் பணிகளை ஆய்வு செய்த பின் சென்னை மாவட்ட தேர்தல் அலுவலர் டாக்டர் ஜே ராதாகிருஷ்ணன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி மற்றும் மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவில் மாநில அளவில் இரண்டாவது வருடமாக தொடர்ந்து முதலிடம் பிடித்த தருமபுரி மாவட்டம் குறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள் ஆகியவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய சென்னை தொகுதிகளுக்கு உட்பட்ட வாக்குச்சாவடி மையங்களில் இருந்து வரப்பெற்ற மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை சென்னை லயோலா கல்லூரியில் உள்ள பாதுகாப்பு அறையில் வைத்து சீல் வைக்கும் பணி மாவட்ட தேர்தல் அலுவலர் டாக்டர் ஜே ராதாகிருஷ்ணன் முன்னிலையில் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள இந்த பாதுகாப்பு அறையில் 188 கண்காணிப்பு கேமராக்கள் மூலமாக தொடர்ந்து கண்காணிக்கப்படுவதாகவும், இந்த பகுதிகள் முழுவதும் ஜூன் 4ஆம் தேதி வரை இந்திய தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கும் என்றும் தெரிவித்தார்.
அனைத்து பெட்டிகளும் நம்மளோட இது வந்து 16 பெட்டிகள் வந்து நம்மளோட அசம்பிளி செக்மெண்ட்ஸும், திருவொற்றியூரோட செக்மெண்ட் DO வந்து தனியா இருப்பாரு. அவரோட இது வடக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம குயின் மேரிஸ் காலேஜ்ல அனைத்தும் வந்துவிட்டது. அரசியல் கட்சிகளோட பிரதிநிதிகள் மற்றும் தேர்ந்த இவங்களோட பிரதிநிதிகளோட பூட்டும் நிலையில் தயார் நிலை, சீல் வைக்கும் நிலையில் அந்த ஸ்டேஜ்ல இருக்கு. இதே மாதிரி இங்க பொறுத்த வரைக்கும் அனைத்தும் தயார் நிலையில இருக்கு. பார்வையாளர் வந்தவுடன், மீதமுள்ள கண்டஸ்டிங் கேண்டிடேட்ஸ் வந்தவுடன் சீல் செய்ய பணி ஸ்டேஜ்ல இதுவும் இருக்கு. மூன்றாவது சோழிங்கநல்லூர் மற்றும் சற்று நேரம் பிடிக்கும், 600க்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடி இருக்கிறதால 6இல் 5 முடிந்தப்பட்டது. அதிலோட வாகனமும் முழுமையாக அனைத்து வாகனமும் வந்து அதுலயும் இரண்டே ரெண்டு வாகனம் தான் இறக்கும் பணி நடக்கிறது. முக்கியமான செய்தி என்றால் நம்மளோட நேற்று இரவு நான் திருத்தி கரெக்டா சொன்னவாறு எப்பவுமே ஒரு வாக்கு அளிக்கும் பொழுது நமக்கு வந்து நம்மளோட வாக்காளர்கள் 14 அசம்பிளி செக்மெண்ட்ல 39.25 லட்சம். அதே நேரத்துல நமக்கு சென்னை பாராளுமன்றத்தை பார்க்கும் பொழுது சென்னையில இருக்கிற Villivakkam, Egmore, Harbour, Chepauk, Thiruvallikeni, Thousand Lights, Anna Nagar மட்டும் உள்ளது. சென்னை சவுத்தும் சென்னை நார்த் திருவொற்றியூர் கூடுதலாக வரும், சோழிங்கநல்லூர் கூடுதலாக வரும். அதுல வந்து சுமார் அதை சேர்த்தால் நமக்கு 48.69 லட்சம் வாக்காளர்கள் வாக்களிக்க வேண்டும். அது ரெண்டு மாவட்டத்தோட ரெண்டு தொகுதியும் சேர்த்து நமக்கு இதுவரைக்கும் கிடைத்த கணக்குப்படி சென்னை 3 பாராளுமன்ற தொகுதியில 56.10 அந்த விழுக்காடு வாக்கு பதிவாகி உள்ளது. அதுல குறிப்பாக வட சென்னையில் 60.13, அதே மாதிரி தென் சென்னையில் 54.27, நம்மளோட மத்திய சென்னையில் 53.91 வாக்கு சதவீதம் பதிவாகியுள்ளது. இந்த 16 + 2 தொகுதியில 27 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் வாக்களித்ததுக்கு வெயிலையும் பொருட்படுத்தாமல் அனைத்து எங்களோட ஏற்பாடுகளும் எங்களோட இதை ஏற்று வந்ததுக்கு அவங்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டேன். 188 கேமரா கண்காணிப்பில் 4 அடுக்கு பாதுகாப்பு. நீங்க பாத்தீங்கன்னாக்கா உள்ள வந்து இதை சீல் பண்ண பிறகு யாருக்கும் அங்க போக முடியாது. அதை entirely central armed police force கண்ட்ரோல்ல கொண்டு வரும். அதுதான் முதல் அடுக்கு. அதுக்கப்புறம் அந்த சீல் பண்ண ரூம்லயும் ரெண்டு பூட்டு, அப்புறம் லைட் ஆஃப் பண்ணிட்டு அதோட ஃபியூஸ் வெளியில. அதற்கு நம்ம ஃபயர் சேஃப்டி, ஒவ்வொரு இடத்துக்கும் ஃபயர் சேஃப்டி நீங்க கூட பார்க்கலாம். அதற்கு அடுத்தது அந்த பகுதியிலேருந்து இந்த பகுதி வரைக்கும் நம்ம Tamil Nadu special police second tier, third டயர்ல நம்ம ஆர்ம்ட் ரிசர்வ் போவாங்க. அதுக்கப்புறம் இங்கேருந்து வெளியில போறதுக்கு லோக்கல் போலீஸ். ஆக மொத்தம் நமக்கு வந்து டோட்டலாவே 1095 பேர் இந்த பணியில தொடர்ந்து 24 மணி நேரமும் 3 ஷிஃப்ட் ஈடுபடுவாங்க. அது இல்லாம எங்களோட 24 பேர் அவங்களும் 3 ஷிஃப்ட்ல அவங்க இங்க மானிட்டர், அவங்களும் உள்ள போக முடியாது. இப்போ யாராலையும் இதை திறக்கிறது ஏதாவது ஒரு காரணம்னா தேர்தல் ஆணையத்தோட ஒப்புதலோட தான் அந்த பணி செய்ய வேண்டும். அதற்கு முழுமையான ஒரு பந்தோபஸ்து ஸ்கீம் போட்டு அந்த பந்தோபஸ்து ஸ்கீம் 100% ஃபாலோ பண்ண முடியும். அரசியல் கட்சிகள் மற்றும் தேர்ந்தெடுக்க கண்டஸ்டிங் கேண்டிடேட்ஸோட பேர்ல இருந்து 24 மணி நேரம் பக்கத்து அறையில் அந்த ஃபீடை பார்த்துட்டு இருக்கலாம். அடையாளம் கொடுத்தா பர்சனை தான் உள்ள விடுவாங்க. வேற யாருக்குமே ஈவன் நாங்களே திருப்பி இங்க வந்தாலும் பல அடுக்கு பர்மிஷனுக்கு அப்புறம் தான் வரும். இப்ப ஏன் நம்ம சீல் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம பத்திரிகையாளர் யாருமே தனி நபரோ அரசு அதிகாரிகளோ உள்ள போக கூடாது தான் இது. அதை கண்காணிக்க 188 கேமராக்கள் இந்த 6 இதுக்கு பண்றோம். இதுல ஸ்ட்ராங் ரூம் இருக்கு, 6 ஸ்டோர் ரூம். ஸ்டோர் ரூம்னா அது மற்ற செகண்ட் லெவல் ஐட்டம்ஸ் பூராமே ஸ்டோர் ரூம்ல வச்சிருக்கோம். இந்த மாதிரி அதே அளவுக்கான ஏற்பாடு குயின் மேரிஸ்லயும் இருக்கு, அண்ணா யூனிவர்சிட்டிலையும் இருக்கு. இந்த பகுதி வந்து ஜூன் 4ஆம் தேதி வரைக்கும் தேர்தல் ஆணையத்தின் விதிமுறையின்படி முழு தேர்தல் ஆணையம் கட்டுப்பாட்டு தான் இருக்கு. ஒவ்வொரு முறையும் நான் 2000லும் இங்க ஆணையாளர் இருந்திருக்கேங்க. லொயோலா கல்லூரியா இருக்கட்டும், குயின் மேரி கல்லூரியா இருக்கட்டும், அதே மாதிரி நம்ம அண்ணா யூனிவர்சிட்டியா இருக்கட்டும், இந்த ஜனநாயக கடமைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. மாணவர்களும் முழு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. இன்னைக்கு அனாலிசிஸ்க்கான நாள் இல்லை, பட் மேலோட்டமா பார்க்கும்பொழுது கடந்த 2019 காட்டிலும் எல்லா இடத்துலயும் 4 விழுக்காடு குறைந்துள்ளது. இந்த வட சென்னையில 64 இருந்தது 60 மாதிரி இருக்கு. தென் சென்னை மற்றும் மத்திய சென்னையில 58 இருக்குது, 54 மாதிரி இருக்கு. அதுல பார்க்கும்பொழுதும் ராதாகிருஷ்ண நகர் 70 இருக்குது, 66.75, அதுதான் மேக்சிமமாக நமக்கு ஓட்டு வந்திருக்கு. அதே மாதிரி மிகவும் குறைவானது வந்து 1000 லைட்ல 52.4 விழுக்காடு. இது ஒவ்வொரு சட்டமன்ற இங்க 18 16 ஏற்கனவே மாவட்ட தேர்தல் எங்க கீழே, ஆனா இவங்க 2 பேர் கீழே சென்னை சவுத்துக்கு கூடுதலாக தொகுதி வருதா 18 சட்டம், 6 இங்க, 6 குயின் மேரியில, 6 அண்ணா யூனிவர்சிட்டி, எல்லாமே தனித்தனி அறைகள், போகும்படி தனி, அதே மாதிரி ஸ்டோர் ரூம் தனி, எல்லாமே தனித்தனியா இருக்கு. அதற்கு தான் இங்க 188. அந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாலையும் கண்காணிப்பு கேமராக்கள் 24/7 இருக்கும். ஏற்கனவே நாங்க பதிவு செய்த 65 விழுக்காடு வெப்காஸ்டிங் பண்ணதை நாங்க ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம்.
மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவில் மாநில அளவில் இரண்டாவது வருடமாக தொடர்ந்து முதலிடம் பிடித்த தருமபுரி மாவட்டம் குறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள்.
தருமபுரி மக்களவைத் தொகுதியில் உள்ள 6 சட்டப்பேரவை தொகுதிகளிலும் சேர்த்து மொத்தம் 81.40% வாக்குகள் பதிவாகியுள்ளது. இது தமிழகத்தில் மக்களவைத் தொகுதிகளில் பதிவான வாக்கு சதவீதத்தில் அதிகமானதாகும். தருமபுரி மக்களவைத் தொகுதியில் பாலக்கோடு சட்டப்பேரவை தொகுதியில் அதிகபட்சமாக 84.86% வாக்குகளும், பாப்பிரெட்டிப்பட்டி சட்டப்பேரவை தொகுதியில் 82.82% வாக்குகளும், பென்னாகரம் தொகுதியில் 82.78% வாக்குகளும், தருமபுரி சட்டப்பேரவை தொகுதியில் 80.94% வாக்குகளும், அரூர் தொகுதியில் 80.87% வாக்குகளும், குறைந்தபட்சமாக மேட்டூர் சட்டப்பேரவை தொகுதியில் 76.68% வாக்குகளும் பதிவாகியுள்ளது. குறிப்பாக தருமபுரி மக்களவைத் தொகுதியில் உள்ள 15,24,896 வாக்காளர்களில் இத்தேர்தலில் 12,41,325 வாக்காளர்கள் தங்களது வாக்குகளை பதிவு செய்துள்ளனர். 2019 மக்களவைத் தேர்தலிலும் மாநில அளவில் தருமபுரி மக்களவைத் தொகுதியில் அதிகபட்சமாக 82.41% வாக்குகள் பதிவானது குறிப்பிடத்தக்கது. தருமபுரி மக்களவைத் தொகுதி வாக்குச்சாவடிகளில் பதிவான வாக்குகள் அடங்கிய மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் தருமபுரி செட்டிக்கரையில் உள்ள அரசு பொறியியல் கல்லூரியில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. ஜூன் மாதம் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கைக்கான ஏற்பாடுகளும் இங்கு நடைபெற்று வருகிறது.
மக்களவைத் தேர்தல் தொடர்பாக எமது மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள்.
தாயில் சிறந்ததொரு கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்பார்கள். குழந்தைகளுக்கு ஓயாமல் அறிவுரை வழங்குவதைக் காட்டிலும் மிகச் சிறந்தது அதன்படி நடந்து காட்டுவதுதான். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக திருவிழாவில் வாக்களிப்பதன் அவசியம் குறித்து அடுத்த தலைமுறையினருக்கும் எடுத்துக்காட்டிடும் வகையில் கைக்குழந்தை தொடங்கி சிறுவர்கள் வரை வீட்டிலுள்ள அனைத்து வாண்டுகளையும் அழைத்துக் கொண்டு குடும்பத்துடன் வந்து வாக்களித்த காட்சி இந்திய ஜனநாயகத்தின் மாண்பை அடுத்த தலைமுறையினரும் உணரச் செய்யும் வகையில் சிறப்பாக அமைந்திருந்தது. ஒரு திருவிழாவிற்கு செல்லும் உற்சாகத்தில் குழந்தைகளும் பெற்றோருடன் உடன் சேர வந்து ஜனநாயக திருவிழாவை கண்டுகளித்தனர். குறிப்பாக குழந்தைகள் ஓடி விளையாடும் களமாக மாறிய வாக்குச்சாவடிகள் அங்கிருந்த தேர்தல் அலுவலர்கள் மற்றும் காவல்துறையினரின் பணிச்சுமையை சில நிமிடங்கள் மறக்கச் செய்யும் வகையில் அமைந்திருந்தன. மனைவி வாக்களித்து வரும் வரை குழந்தையை பத்திரமாக பார்த்து கொண்ட கணவர், கணவர் வரும் வரை குழந்தைகளுடன் காத்திருந்த மனைவி, பேரன் பேத்திகளுடன் வந்திருந்த தாத்தா பாட்டி என சேலம் பாராளுமன்ற வாக்குச்சாவடிகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்தில் சிறப்பாக அமைந்திருந்தது. சிறு வயதில் நம்மை கரம் பிடித்து அழைத்துச் சென்ற பெற்றோரை வயது முதிர்வின் காரணமாக அவர்களுடைய கரம் பிடித்து வாக்குச்சாவடிக்கு வாக்களிக்க பத்திரமாக அழைத்து வந்த காட்சி என சிறு குழந்தை தொடங்கி மூத்த குடிமக்கள் வரை அனைவருக்குமான இடமாக வாக்குச்சாவடி மையங்கள் அமைந்திருந்தன என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.